நியூஸ்மே தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில பொருளாளர் திருமிகு முகவை சண்முகராஜா அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுகவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நேற்றிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என்னன்னா, செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பேரை வந்து அதிமுக இருந்து அதிரடியா நீக்கம் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் வந்து அதிமுகவினுடைய ஒரு மூத்த முன்னோடி. அந்த அந்த மாதிரி கட்சிக்கு உழைத்த ஒரு மூத்த முன்னோடியை நீக்கினதே அதிமுகவினுடைய பின்ன பின்னால போகுது அப்படின்றத மாதிரி நாங்கள் கருத்தாக பார்க்குறோம். அதிமுகவினுடைய வந்து ஒரு முன்னோடினா எம்ஜிஆர் காலத்தில் வந்து அதிமுக வந்து பயணித்தவர் வந்து அண்ணன் செங்கோட்டையன். அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியல் முதிர்ச்சி பெற்ற ஆட்களை நீங்கள் வந்து வெளியே அனுப்பிட்டு யாரை வச்சு கட்சி நடத்த போகிறாங்கன்னு அதிமுக தெரியல. இப்போ இதை தொடர்ந்து நீங்கள் வந்து பன்னெண்டு பேர் பதினாலு பேர் அதிமுகவில் வந்து செங்கோட்டையன்ட்ட பேசுனதுனால அவங்கள நீக்கினீங்கன்னா, இப்படி ஒவ்வொருத்தரும் நீக்கினா ஒரு ஆயிரம் பேர் பேசுனா இப்போ ஆயிரம் பேரையும் வந்து செங்கோ செங்கோட்டையனோட பேசுனா ஆயிரம் பேர் அதிமுக இருக்கவங்கள நீக்கிடுவாரா எடப்பாடி பழனிசாமி? முதல்ல வந்து நீ
கட்சி விரோத நடவடிக்கைகள்ல அவர் ஈடுபட்டாருன்னு சொல்றாங்களே.
கட்சி விரோத நடவடிக்கையில ஒன்றும் ஈடுபட்ட மாதிரி அவர் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே உங்களை. நீங்க பாத்தீங்கன்னா தெரியுமே, அவர் செங்கோட்டையன் வந்து சொன்னது வந்து ஒரு யதார்த்தமாக கட்சி விரோதம்னா வந்து ஐயா முத்துராமலிங்க தேவனுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில வந்து அண்ணன் OPS கூட வந்து அங்கே வந்து இப்போ போய் வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு, கூட அண்ணன் TTV Dhinakaran இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பயணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க மனசுல கருத்தை வச்சு கட்சி விரோத போக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எல்லா கட்சிக்காரங்க எல்லாரும் தான் போறாங்க. யதார்த்தமா ஒருத்தரோட வந்து ஒரு பரஸ்பரத்துல பேச்சுவார்த்தையில போறதுக்கு வர்றதுக்கு இதெல்லாம் வந்து கட்சி விரோதம்னு சொன்னா, இப்போ வந்து அண்ணன் ஓ முன்னாள் முதலமைச்சர் OPS வந்து அதிமுகவில் தானே இருந்தாரு. இப்போ நீ இவங்க தானே நீக்குனாங்க. இப்போ அவங்க வந்து திமுகவில் சேர்ந்திருக்காரு. அவர் வந்து இவங்க மாற்றா வந்து அவரை பாக்குறதுக்கு உங்களுடைய கருத்து கொள்கைகள் பிடிக்காம நீங்க அவரை நீக்குனீங்க. அவங்க ஒரு அமைப்பா வந்து உருவாகிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால அவர் அதிமுக இல்லைன்னு போயிருமா? இல்லை வந்து அம்மாவுடைய வளர்ப்பு இல்லைன்னு போயிருமா? OPS வந்து அம்மா அம்மாவுடைய வளர்ப்பு இல்லைன்னு போயிருமா? எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த இதை ஒரு காரணம் காட்டி வந்து அண்ணன் செங்கோட்டையன் நீக்குனதை அந்த கட்சியினுடைய பின்னடைவாக தான் நாங்கெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா அதிமுக பிஜேபியை விட்டு பிஜேபியோட கூட்டணியா இருந்து பிஜேபி விட்டு வெளியே வந்தோடனே முத முதல்ல வந்து பிஜேபி விட்டு வெளியே வந்ததுக்கு நன்றி சொன்னது தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கே எம் ஷரீப். அப்ப கூட நானும் போயிருந்தேன் சேலத்துக்கு. அப்ப சேலத்துல போய் அவருக்கு வந்து நன்றி அறிவிப்பு சொல்லிட்டு வெளியில வர்றப்ப வந்து எங்கள்கிட்ட பேசுறப்ப சொன்னாரு, இனிமேல் எந்த காலத்திலயுமே வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். ரொம்ப ஒரு தெளிவா பேசினார். ஏன்னா வந்து இருக்கிற மந்திரிகள், எக்ஸ் மினிஸ்டர்ஸ் இருக்கிற அவங்களுக்குலாம் வந்து பிஜேபி மூலமா திரட்டல் வருது, பெரிய பிரச்சனை இருக்குன்னா எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க லீடர் மாதிரி பேசினார், சொன்னார்.
நாங்களும் அதை வந்து பெருசா நம்பி இனிமே வந்து தமிழ்நாட்டில் இருக்க சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு அடுத்த கட்ட திமுகவுக்கு ஒரு மாற்ற அண்ணா திமுகவுடைய உருவமா அடுத்து ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாருன்னு நினைச்சுதான் அன்னைக்கு வந்தோம். அன்னைக்கு நினைச்சுக்கிட்டு வந்தோம். இனிமே எந்த காலத்தையும் போக மாட்டேன். நானே வந்து சந்திக்கிற எல்லாத்தையும் சொன்னேன், அண்ணா எடப்பாடி பழனிசாமி இனிமேல் யார்ட்டையும் போக மாட்டேன்ற மாதிரி. ஏன்னா இப்படி நீ உங்கள்ட்ட பேட்டி கேட்கிற மாதிரி உட்காந்து ஐயா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப அவரோட சொல்ற வார்த்தைகள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆணித்தரமா ஒரு நம்பிக்கைக்குரிய மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எஸ்டிபி மேடையில கிட்டத்தட்ட வந்து பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் இருக்க மேடையிலையும் அந்த மாதிரி சொன்னார். அப்ப இவ்வளவுலாம் சொல்லிட்டு அவர் இன்னைக்கு போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்காருன்னா முதல்ல இவரை தான் கட்சியை விட்டு இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் தூக்கணும். அப்படிதான் செஞ்சிருக்கணும்.
பொதுக்குழு அவர் கையில தானே இருக்கு, எடப்பாடி பழனிசாமி கையில தானே இருக்கு.
இல்ல இப்ப பொதுக்குழு எட எடப்பாடி பழனிசாமி கையில எடப்பாடி பழனிசாமி மட்டுமா பொதுக்குழுடைய உறுப்பினர்? இருக்கிற அடிமட்ட தொண்டர்களுடைய எம்ஜிஆர் உடைய அஜெண்டா வந்து அடிப்படை தொண்டர்கள்ல இருந்து எல்லாரும் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் பொதுக்குழு உறுப்பினர்.
ஆனா அவங்களே அவங்களே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில தானே இருக்கிறாங்க அவங்க.
நீங்க வந்து அதிகாரத்தில் இருக்கனால அவங்கள ஆளுமையோட வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்து இது வெகுண்டல் தான் ஒரு கிளர்ச்சியா வந்து அதிமுக வந்து புரட்சியா வெடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? மாற்றம் வர்றதுக்கு எப்ப இதுல வேணா மாற்றம் வரலாம்ல, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க இவர் இந்த மாதிரி வந்து செங்கோட்டை மாதிரி ஆளுகளை வந்து நீங்க வெளியே தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா இருக்கிறவங்களெல்லாம் இதுக்கு இன்னும் அடுத்த ரெண்டு இன்னும் ரெண்டு மினிஸ்டர் எக்ஸ் மினிஸ்டர் யாராவது உங்களுக்கு அகைன்ஸ்ட் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, கேட்கறாங்க, நீ அவங்களே வெளியே தள்ளினீங்கன்னா அப்புறம் கட்சி யாரை வச்சு நடத்துவீங்க? யாரை வச்சு தொண்டர்களை வச்சு எப்படி நடத்துவீங்க? இல்லை எக்ஸ் மினிஸ்டர்ஸ்கள் அனுபவமிக்க திறமசாலியான வந்து ஒரு ஆட்கள் இல்லாமல் எப்படி கட்சி வச்சு நடத்துவீங்க? நீங்க பிஜேபியோட இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்ச துரோகம். ஐயா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய துரோகத்தை இழ வச்சிருக்காரு.
அப்படி பார்த்தாலுமே அப்படி பார்த்தாலுமே செங்கோட்டையன் அவர்கள் சொல்றதையும் நம்ம பார்க்கணும். என்னன்னா பிஜேபி சொல்லிதான் நாங்க வந்து கூட்டணியை வைக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாருல்ல.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா தோழ,
இன்னொன்னு இன்னொன்னு சொல்றாருன்னா என்னன்னு என்ன சொல்றாருன்னா செங்கோட்டையன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி பி பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு. ஆனா நாங்க ஆறு பேர் வந்து போய் பிஜேபியோட நாங்க கூட்டணி வைக்கணும், கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் சொன்னோம். ஆனா அதை ஏற்க மறுத்தாருன்னு சொல்றாங்க. அப்ப செங்கோட்டையன் அவர்கள் தானே பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமான நிலைமையில இருக்கிறாரு.
பிஜேபிக்கு நெருக்கமான நிலைமையில இருக்கிறாங்கன்னா இவங்க வந்து கட்சியை ஒருங்கிணைப்பு பண்றதுக்கு அந்த மேல்மட்டத்திலிருந்து அவங்களுக்கு ப்ரெஷர். அதனால வந்து அண்ணன் டிடிவி, OPS இவங்களெல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ணி செங்கோட்டையன் வந்து பிஜேபி சொல்ற மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி கட்சியை வந்து வலுப்படுத்திட்டு அப்புறம் வேற செய்ய எப்படி வேணாலும் நிகழ்ச்சியை பண்ணுவாங்கல்ல. இப்ப வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த மகன் சம்பந்தியினுடைய வந்து ஒரு தொழில் செய்த ஒரு விஷயங்களுக்காக வந்து மத்திய அரசு பிடிச்சி வச்சிருக்கு, ரொம்ப வந்து டார்ச்சர் கொடுக்குது அப்படின்றனால தான் இப்போ நீங்க வந்து பிஜேபியில் போய் சேர்ந்திருக்காரு. அப்படிதான் நாங்க பார்க்குற உண்மையான கருத்து அதுதான். ஏன்னா எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பிஜேபியில் எந்த காலத்திலும் சேர மாட்டேன்னு சொன்ன ஐயா எடப்பாடி பழனிசாமி இப்ப போய் பிஜேபியிட்ட சேர்ந்திருக்காருன்னா இது அந்த அடிப்படை தொண்டர்களுடைய நிலையையும் அவர் அறியாதவர், எதையும் வந்து மனசுல இல்லாதவர். நம்ம குடும்பத்தை காப்பாத்திக்கணும், நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்களுடைய வந்து நலனை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு போய் பிஜேபியிட்ட சேர்ந்திருக்காரு. இவர் உண்மையாவே அதிமுக தொண்டர்களுடைய நிலையை வந்து உணர்ந்திருந்தாருன்னா இவர் பிஜேபிக்கே போயிருக்க மாட்டார். அந்த முடிவை தான் அவர் ஏற்கனவே வந்து இந்த செங்கோட்டையன் சொன்ன மாதிரி வந்து பிஜேபியோட போங்க அப்படின்னு சொன்னப்ப நான் போக மாட்டேன், இனிமேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து எப்படி இறுதியாக நான் தவறு செஞ்சுட்டேன், பிஜேபியோட போய் கூட்டணி வச்சு இனிமேல் எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு அவர் சொன்னாங்களோ அதே மாதிரி தான் ஐயா பழனிசாமியும் அவர் சொன்னார், இனிமேல் எந்த காலத்திலையும் வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு. அப்புறம் இப்படி சொல்லிட்டு வந்து திருப்பி அதை செங்கோட்டையெல்லாம் சொன்னார் அப்படின்னா அதையும் தவிர்த்து தான் இருந்திருக்காரு. அப்ப அதுல நம்ம பாராட்டுறோம். அப்ப அந்த இடத்துல செங்கோட்டையன் இது வந்து நீங்க உட்கட்சியா பேசக்கொண்ட விஷயங்களை வந்து இப்ப சொல்றாரு. அப்ப அப்ப தெரியாதுல்ல அந்த விஷயங்கள் வந்து பிஜேபி செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஊடகவியலாளருக்கு தெரியுமா? அந்த மாதிரி தெரியாது. இப்ப செங்கோட்டையனை நீக்கினதுக்கு அப்புறம் செங்கோட்டையன் சொல்ல கருத்துக்கள் இந்த மாதிரி. அப்ப செங்கோட்டையன் சொல்ல கருத்துக்கள் வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, எல்லாரும் இணைக்கணும், நம்ம ஒருங்கிணைப்பு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பிஜேபியை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குல்ல. இப்ப ஒரு தேவைக்கு தான் ஒரு இடத்த வந்து ஒரு ஆளை பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து ஐயா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தேவைக்கு தானே ஆமா சசிகலாவோட காலை பிடிச்சி வந்து சீட்ல உட்காந்தாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அதுக்கப்புறம் நெகோசியேட் பண்ணிட்டார்ல. இந்த மாதிரி பிஜேபி ஒரு பயன்படுத்திக்கிறோன்ற மாதிரி கூட நிலைப்பாட்டில் செங்கோட்டையன் இருந்திருக்கலாம்ல.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்னாலதான் செங்கோட்டையன் அவர்கள் அமைச்சராக முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாரு.
இல்ல எடப்பாடி பழனிசாமி ஆமா சசிகலா அவர்கள் முதலமைச்சராக கொண்டு வரலைன்னா எடப்பாடி பழனிசாமி என்பவரே தமிழ்நாட்டில் தெரிஞ்சிருக்காது அவ்வளவுதான். ஏன்னா அவர் வந்து செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முந்தைய வந்து எம்ஜிஆர் காலத்திலே இருந்து அவர் இருக்காரு. அப்ப எம்ஜிஆர் காலத்திலே மந்திரியா இருந்தவர் இவர் எப்படி வந்து மந்திரியா கொண்டு வந்தோம்னு சொல்லுவாரு? உங்களுக்கு தெரியாதா? அப்ப செங்கோட்டையனுடைய அரசியல் வரலாறு தெரியாதா? அண்ணன் செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் காலத்திலே வந்து அரசியல் வந்து இது பண்ணவர். அம்மா வந்து செங்கோட்டையன் வந்து போற்றக்கூடிய அளவுல இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து ஆளுமை மிக்க அம்மா ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் வந்து போற்றக்கூடிய அளவுக்கு இருந்தவர் செங்கோட்டையன். இவர் வந்து எடப்பாடி வந்து செங்கோட்டையன் வந்து அமைச்சராக கொண்டு வரல. இவர் வந்து இப்ப சசிகலா அம்மா வந்து அவரை வந்து முதலமைச்சராக கொண்டு வந்தனால தனக்கு பதவி கிடைச்சிருச்சுன்றனால அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு எல்லா விதமான வேலைகளையும் செய்து கொண்டு அவரை சரி பண்ணிக்கிட்டார். அவ்வளவுதான் ஒழிய செங்கோட்டையன் இவரை வந்து அமைச்சராக கொண்டு வந்தார்ன்றது வந்து வேடிக்கையான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அதுக்கான விஷயமா வந்து எங்களுக்கு தெரியலை இதுன்னு சொல்லிட்டு. அதனால வந்து நீங்க எங்களை பொறுத்தளவு வந்து அதிமுக பிஜேபியோட போயிருக்கலாம். இப்ப வந்து பழனிசாமி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகமா தான் நினைக்கிறோம், சிறுபான்மை மக்களுக்கு செய்த துரோகமா தான் நினைக்கிறோம். வந்து அரசியல் அதிகாரங்கள் எங்களை போன்ற வந்து ஒரு சிறு கட்சிகள்லாம் அந்த அதிமுகவை வந்து ஒரு பேஸ் பண்ணி போய் ஒரு நன்றி அறிவிப்பு சொன்னதுக்கு ஒரு வந்து மாற்று கருத்தை இன்னைக்கு எடுத்தது வந்து மிக ஒரு இந்த மக்களுக்கான துரோக செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதை தொடர்ந்து தான் அவர் அதிமுக இருக்கிற தொண்டர்களுக்கும் சரி, இருக்கிற நிர்வாக நிர்வாகிகளுக்கும் சரி, அவர் வந்து துரோகங்களை இழைத்துக் கொண்டே இருக்கின்றார். அதனால வந்து கட்சி சிதஞ்சு இன்னைக்கு மூணாவது இடம் நாலாவது இடம் தான் போகுமே ஒழிய முதலிடத்துக்கான வர்றதுக்கான வாய்ப்பே எதுவுமே கிடையாது அதிமுக பொறுத்தளவு.
செங்கோட்டையன் அவர்களை வந்து சொல்லும்போது ஏன் நீக்கிறாங்க அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, செங்கோட்டையன் அவர்கள் வந்து திமுகவினுடைய பி டீம் மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாரு.
நீங்க ஒரு கட்சியை வந்து ஒரு செங்கோட்டையன் வந்து அதிமுக வந்து இப்ப பழனிசாமிக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னா அவர் வந்து பி டீம். அதே மாதிரி வந்து OPS வந்து ஏதாவது சொல்லிட்டாருன்னா வந்து திமுக பி டீம். இப்ப அந்த மாதிரி எல்லாருக்கும் இவங்க அவங்களுக்கு பி டீம், இவங்க அவங்களுக்கு வந்து பி டீம் அப்படின்றது வந்து எல்லா கட்சியினுடைய சாராம்சமா சொல்லக்கூடிய விஷயம் தான். ஆனா உண்மையான நிலவரம் வந்து பி டீமா ஏ டீமான்றது வந்து யாருக்கும் தெரியாது. அவர் வந்து எடப்பாடி எதிர்கட்சியினுடைய தலைவர்னால அவர் சொல்றாரு, அவரை எதிர்த்து பேசுறதுனால நம்ம திமுக உங்களை இயக்குது, இப்ப பிஜேபி இயக்குது இவங்க சொல்றாங்க. பிஜேபி சொல்ல முடியாதனால இப்ப வந்து திமுக சொல்றாரு. ஏன்னா பிஜேபியில இவர் இருக்காரு, அதனால வந்து இவர் வந்து பிஜேபி வந்து சொல்லி தான் செய்யறான்னு சொல்ல முடியாது. அதனால தான் பி திமுக பி டீம் சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்றாரு. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்து பி டீம் தெரியிற வரைக்கும் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இல்லை. இவர் தான் வந்து இப்போ வந்து பிஜேபியினுடைய அடி அறுவரி அடிவருடியா வந்து போயிட்டாரு. பிஜேபியோட பி டீமா இல்ல, ஏ டீமா வந்து செயல்படுறாரு தமிழ்நாட்டுல. இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக துரோகத்தையும் அதிமுக தொண்டர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் மிகப்பெரிய துரோகத்தை வந்து வந்து ஐயா பழனிசாமி வந்து இலக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நாங்க கருதுறோம். ஏன்னா இந்த அம்மா வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு இறுதியா முடிவெடுத்துச்சு. அந்த முடிவை வந்து இப்ப வந்து முதலமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த முடிவை வந்து கொள்கையை வந்து காப்பாற்றணுமா இல்லையா? ஜெயலலிதா போட்டுறவங்க, எம்ஜிஆரை போட்டுறவங்க, நம்ம தலைமை எடுத்த முடிவை நம்ம வந்து கொள்கையா கொண்டுட்டு போகணுமா இல்லையா? அப்ப நீங்க எந்த காரணத்தை கொண்டு வந்து பிஜேபியோட வந்து கூட்டணி வச்சீங்க? இப்ப அந்த கூட்டணினா உங்களுடைய சுயநலத்துக்காக தானே கூட்டணி வச்சுக்கிட்டீங்க. இந்த அம்மா கட்சியை வளர்த்த எம்ஜிஆருக்காகவும் அம்மையார் ஜெயலலிதாக்காகவும் அந்த கூட்டணி உங்களுக்கு இல்லை இல்ல. அந்த அம்மா இறந்த அன்னைக்குன்னு உங்களை முதலமைச்சரா சீட்ல உட்கார வச்ச உடனே உங்களுக்கு அந்த அம்மா போட மாட்டேன்னு சொன்ன கையெழுத்தை ஃபுல்லா நீங்க போட்டீங்க. எதுக்காக போட்டீங்க? யாருக்காக போட்டீங்க அந்த கையெழுத்தை? உதயமின் திட்டத்திலிருந்து, நீட் திட்டத்திலிருந்து, வந்து எட்டு வழிச்சாலையிலிருந்து, இது எல்லாத்துக்கும் நீங்க வந்து ஒப்புதல் கொடுத்து யாரை கேட்டு ஒப்புதல் கொடுத்தீங்க? நீங்க முதலமைச்சரா வந்தோடனே எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்கல்ல. இது வந்து திமுக காலத்துல பீரியட்ல வந்து பரிசீலிக்கப்பட்டது, காங்கிரஸ் காலத்துல செய்யப்பட்டது அப்படின்னாலும் கையெழுத்து யார் போடுறது? போட்டு அன்னைக்கு நிலைமைக்கு வந்து சரி நாங்கள் வந்து தமிழ்நாடு ஒப்புதல் கொடுக்குறோம், ஆளும் வந்து பிஜேபி இருக்கிற அரசு வந்து அஜெண்டா வெளியிட போகுது, நீங்க போட்டாதான் வெளியிடணும்னு சொல்றப்ப நீங்க ஏன் போட்டீங்க அதை? அப்ப அன்னைக்கு இந்த மக்களை சிந்திச்சிருக்கணும்ல, இந்த மாணவர்களை சிந்திச்சிருக்கணும்ல, போட மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல. நீங்க போட்டுட்டு விளக்கம் கொடுக்குறீங்க. இன்னைக்கு சின்ன பிள்ளைக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும். திமுக செஞ்சு அதை பேச, திமுக வந்து செஞ்சிச்சுன்னா அதை கொண்டுட்டு வந்துச்சா? கொண்டு வந்தவங்கள தான் கேட்பான். கொண்டு வந்து யாரு? அண்ணா திமுக தானே, எடப்பாடி பழனிசாமி தானே. அன்னைக்கு உங்களுக்கு கையாளாகத்தனம் தானே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற நீட்ல எத்தனை மாணவர் செத்தது காரணமே அண்ணா திமுக தான். அண்ணா திமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாத்துக்கும் காரணம். ஏன்னா அவர் தான் கையெழுத்து போட்டார் நீட்டை. நீட்டை அவர் கையெழுத்து போட்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதலோட வந்து அதை வந்து வெளியிடுது. உதயமின் திட்டத்தை அவங்க இவர் தான் கையெழுத்து போட்டாரு. இந்த திட்டத்துக்கெல்லாம் உங்களுடைய வந்து நீங்க அரசியல் வந்து தலைவரா போட்டுற வந்து ஜெயலலிதா அம்மா போட்டுச்சா? ஏன் அது தெரியாமையா இருந்துச்சு கையெழுத்து போடக்கூடாதுன்னு? அப்பவே போட்டிருக்கலாம்ல, அது ஏன் போடல? இந்த மக்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்படும், இந்த மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்படும், எங்க வேணாலும் நீட்டை வச்சுக்க, தமிழ்நாட்டுல தரமாட்டேன், தமிழ்நாட்டுல எங்களுக்குள்ள பழைய ஸ்ட்ரக்சர் வச்சுதான் நாங்க மாணவர்களுக்கான மருத்துவ திட்டத்தை வந்து உருவாக்குவேன்னு சொல்லி தானே வச்சிருந்துச்சு அந்த அம்மா.
திமுக கொண்டு வந்துச்சு, அப்ப அண்ணா காங்கிரஸ் அரசோட பரிசு பரிசீலனை பண்ணுச்சு, அது ஒரு காலகட்டம் தான் இருந்துச்சு, கொண்டு வந்தாங்க. நடைமுறைக்கு வந்துச்சா அதை தான் பார்க்கணும். நடைமுறைக்கு வராத ஒன்ன வந்து பரிசீலனை வச்சிருந்த ஒண்ணு நடைமுறை கொண்டு வந்தது அதிமுக எடப்பாடி. அப்ப நீங்க அந்த இடத்துல சிந்திக்கணும்ல, அதை ஆணித்தனமா பேசணும்ல, அதை ஆணித்தனமா சொல்லணும்ல. காரணம் யாரு, கையெழுத்து போட்டது யாரு? நீங்க அதை விட்டுட்டு வந்து இன்னைக்கு வந்து திமுக கொண்டு வந்துச்சு அதை பேசல, அன்னைக்கு காங்கிரஸ் செஞ்சுச்சு அதை பேசல. பரிசீலனை ஒரு ஒரு திட்டம் வருதுன்னா மத்திய அரசு வரைவுல கொண்டுட்டு வரதான் செய்வாங்க. அது பரிசீலனையிலே அன்னைக்கு இருக்க மாநில அரசு யார் இருக்காங்களோ அதை பரிசீலனை பண்ணுவாங்க. ஆனா கையெழுத்து போட்டு அஜெண்டாவை ஏத்தி வெளியிடுறதுக்கு யார் காரணம்? அதுக்கு அதிமுக தானே, எடப்பாடி தானே. அப்ப அதை நம்ம ஏத்துக்கணும்ல. அப்ப இந்த சாவுக்கெல்லாம் காரணம் யாரு? அதிமுக, எடப்பாடி தானே, அதிமுக அரசு தானே. அந்த அம்மா வந்து இருந்துருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்திருக்குமா? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. ஜெயலலிதா அம்மா அரசுனுடைய முதலமைச்சராக இருந்திருந்தா அதிமுக வந்து இருந்திருந்துச்சுன்னா வந்து நீட்டை கொண்டு வந்திருப்பாங்களா? உதயமின் திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்களா? இல்ல அந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு திட்டத்தை எதிர்த்துச்சு, போட மாட்டேன்னு மத்திய அரசு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த திட்டத்துக்குலாம் நீங்க எப்படி கையெழுத்து போட்டீங்க? அதே ஃபைட்டை நீங்க பண்ணிருக்கணும்ல. அதான அரசியல் கொள்கை, அதான அந்த அம்மாக்கு செய்யற நன்றி கடன். அப்ப நீங்க உங்களுக்கு பதவி சுகத்துக்காகவும் உங்களுடைய சுயநலத்துக்காகவும் நீங்க பதவிகளை அனுபவிக்கணும், சம்பாதிக்கணும், இந்த நாட்டை கொள்ளையடிக்கணும், சூறையாடணுன்றக்காக நீங்க எல்லாத்தையும் போட்டுட்டு மத்திய அரசு என்ன சொல்லுதோ அவங்க காலில் கும்பிட்டு விழுந்து அந்த எல்லாத்தையும் கையெழுத்து போட்டீங்க. அதுவே நீங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச பெரிய மிகப்பெரிய துரோகம். அப்புறம் நீங்க வந்து திமுகவோட பி டீம் செங்கோட்டையன் சொல்றீங்கன்னா நீ உங்க நீங்க தான் வந்து ஆனா பிஜேபியினுடைய வந்து நேரடி வந்து பி டீம் அப்படி பார்த்தா. அதனால வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுகவுடைய மூத்த நிர்வாகி, மூத்த முன்னோடி. அவரை நான் வந்து நீக்கினது வந்து நான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதிமுகவும் மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கிறோம். இப்ப அவரும் வந்து பிஜேபியோட போய் ஒரு ஒப்புதல் பேசி எதுக்கு வர்றாருன்னா, ஏன்னா மத்திய அரசுல வாழ்றாரு, ஏதாவது சரி பண்றதுக்கு. இப்ப பிஜேபி என்ன நினைக்குதோ, இந்த தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கு உங்களை மேல ஏறி குதிரை ஏறி சவாரி பண்றதுக்கு எப்படி நினைக்கிறதோ அதே மாதிரி செங்கோட்டையன் நினைச்சிருக்கலாம்ல. நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணை பண்ணி சரி பண்ணிட்டு நம்ம எல்லாம் ஒரு புடியில நின்றுக்கிட்டோம்னாக்க பிஜேபி ஏத்து அடிக்கிறதுக்கு சரியா இருக்கும்னு அந்த ஒரு ஆங்கில யோசிச்சு பாருங்க. அப்படி நினைச்சிருக்கலாம்ல. இது அரசியல்ல எல்லாமே இருக்குல்ல, அப்படி சிந்திக்கிறீங்க. நீங்க ஒரே மாதிரி பாக்குறீங்க பிஜேபி. சரி, நமக்கு ஒரு லூப் கோல் கிடைக்கணும்ல. ஒருத்தன் ஓடிக்கிட்டே இருக்கான், ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடிக்கிட்டே இருக்கான், கேப்பு கிடைச்சாதான் அந்த இடத்துல ஓடுவான். கேப்பே இல்லாம அவனை முட்டி முட்டி போனா எப்படி ஒருத்தன் வருவான்? அப்ப அந்த மாதிரி வந்து நமக்கான ஒரு உந்துதலை ஏற்படுத்தி எல்லாரும் வந்து இணக்கமானதுக்கு அப்புறம் ஒரு முடிவை பண்ணுவோம். பிரிஞ்சு கிடக்கறனாலதான் பிஜேபி அடிக்கிறான், நம்ம எல்லாம் சேர்ந்துட்டோம்னா பிஜேபி எதுக்குறதுக்கான ஒரு வலு வந்துடும் நமக்கு அப்படின்னு கூட செங்கோட்டை யோசிச்சிருக்கலாம்ல. அந்த சிந்தனையில பாருங்க நீங்க. அதான் இதனால வந்து பிஜேபி சொல்லி செஞ்சான்றதை விட வந்து அது இவங்க எப்படி வந்து இவங்களோட சுயநலத்துக்காக சொந்த ஒரு தன் மகன் செய்த தவறுக்காகவும் தன் வந்து சம்பந்திகள் செய்த ஊழலுக்காகவும் பிஜேபி பிடிச்சி வச்சு வந்து டார்ச்சர் கொடுத்தோன்னே நீங்க போய் பிஜேபியில இணைஞ்சு நீங்க அந்த வேலையில செய்றீங்களோ அந்த மாதிரி செங்கோட்டையன் வந்து எல்லாத்தையும் இணைக்கிறதுக்காக அந்த சரின்னு சொல்லியிருக்கலாம்ல. நாங்க அந்த அந்த மாதிரி தான் நாங்க பாக்குறோம். ஆனா வந்து இணைச்சதுக்கு அப்புறம் பிஜேபி எதிர்த்துக்குருவோம், வலுவான வந்து ஒரு அமைப்பை உருவாக்கிக்குவோம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதனால இதை பார்த்து நம்ம வந்து பிஜேபியோட இணைஞ்சாலும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா செங்கோட்டையனை வந்து நீக்கினதும் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களை நீக்கி கொண்டு வருவதும் அதிமுகவும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிக மிக பின்னுக்கு தள்ளப்படும் அதிமுக. நீங்க பிஜேபியோட இருக்கும் வரை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் வாழுகின்ற சிறுபான்மை மக்களும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் உங்களை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார்கள். இதுவும் ரொம்ப முக்கியமா அதிமுகவில் இருக்க கொண்ட தொண்டர்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். நீங்க காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறீங்க, நீங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் காசை கொடுத்து கூட்டுறீங்க. காசை கொடுத்து கூட்டாம உங்களால கூட்டம் கூட்ட முடியுமா? எடப்பாடி வர்றாருனாக்கு ஒரு மாவட்டத்துக்கு வர்றாருன்னா அந்த மாவட்டத்தில் இருக்க எத்தனை ஒன்றியம் இருக்கோ அந்த ஒன்றியத்தை வந்து ஒன்றியத்துக்கு இத்தனை பேர் வரணும்னு சொல்லி பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டுறீங்க. இன்னைக்கு மக்கள் வந்து காசு வாங்கி பழகிட்டான், நீங்க காசை கொடுத்து அடிமையாக்கி வச்சிருக்கீங்க. அப்படி கொண்டு போகும்போது உங்களுக்கு கூட்டத்தை அந்த மாதிரி கூட்டிக்கிறீங்க. இது வாக்கா மாறும்லாம் சொல்ல முடியாது. அடி இன்னைக்கு எங்களை மாதிரி ஆட்கள் தொண்டர்களோட உரையாடிக்கிட்டு இருக்கோம், கீழ்மட்ட தொண்டர்கள் உரையாடி, பழனிசாமி உரையாடுறாரா, இருக்கிற மந்திரிகள் உரையாடுறாங்களா, அவங்களுக்கு மேல இருக்கும் மாவட்ட செயலாளர் அவங்க சொல்றதை கேட்பாங்க. ஆனா நான் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் வந்து நாங்க மாற்றுக் கட்சியில இருந்தாலும் எங்களை மாதிரி சகஜமா வந்து அதிமுக தொண்டர்கிட்ட பேசுறோம், என்னென்ற குறைகளை கேட்கிறோம், அவங்கள்ட்ட இப்படி எல்லாம் நடக்குதுன்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப குமுறலோட சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு இழப்பு தான். அவங்க திமுகவுக்கு மாத்தி ஓட்ட போட மாட்டாங்க. நீங்க எப்படி நிச்சயம் பண்றீங்க? எது வேணாலும் நடக்கலாம். இவங்களை வச்சு மாரடிக்கிறதுக்கு திமுக வந்துட்டு போன கூட வந்து அதிமுக நிலைப்பாடு வந்து மாறலாம். ஏன்னா இன்னைக்கு அண்ணன் மனோஜ் பாண்டியன் போய் சேர்ந்திருக்காருன்னா வந்து இதுக்கு மேல வந்து அதிமுக உங்களை இப்படியே போட்டு அதிமுக அழிச்சிருவாங்க, அழியும் அதிமுகவில் நம்ம இருக்க வேணாம். ஏன்னா திராவிட கொள்கைகளையும் முற்போக்கு சிந்தனைகளையும் கொண்ட திமுக கூட நம்ம போய் இணைச்சிக்கிட்டு நம்ம இருக்கிற குறை காலத்தை பணியை செஞ்சு போய்க்கிறோம்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்ப இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கோட மனநிலை மாற்றங்கள் வந்துடும். இதுக்கு காரணம் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். அவருடைய அணுகுமுறையும் தான் வந்து அதிமுகவுடைய அழிவுக்கு காரணமா போயிட்டே இருக்கு. நாங்க அப்படித்தான் பாக்குறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தோழர்.